எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பது ஐம்பது டிங்க, ஐம்பது ஹெச்பி டிராக்டருங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி பட்ஜெட்டில் என்ன மாதிரி டிராக்டர் வேணும்னு நம்மளோட வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர் நம்ம வீடியோ போடலாங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜாண்டீர் ஐம்பது பெட்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி ஐம்பது ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்க, clutch dual clutch, brake oil பிரேக்கோட வருதுங்க. P T O five forty five forty A dual P T O இருக்குங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டர்போ இல்லைங்க, நான் டர்போங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் இருபது பைசா கண்டிஷன் இருக்கும், பேக் டயர் இருபது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயும் துளியும் பெயிண்ட் அடிச்சு கூடாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு பம்பரு ஹூக்கு பட்டு மட்டும் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி இது போல் உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. அந்த டிராக்டர் பிடிச்சிருந்தா டிராக்டரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டுட்டு வண்டி இருக்கான்னு கேட்டுட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.